கிறிஸ், ஒரு நிமிஷம் இந்த போட்டைய பாரேன். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய தேவைகள், இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய பேராசைகள். நம்ம தேவைகளுக்கு ஏற்ப வாழ்ந்தோம்னா நம்ம விண்ணக வழியில போவோம். ஆனா நம்ம பேராசைகளுக்கு ஏற்ப வாழ்ந்தோம்னா நம்ம தீய வழியில தான் போவோம்.
அப்ப இது முடிச்சு?
இந்த முடிச்சு தான் தன்னடக்கம்.
தாத்தா, குழந்தையசுக்காக நான் ஏசில 26 தான் வச்சேன்.
சூப்பர் கிறிஸ். தன்னடக்கத்தோட செயல்பட்டா நம்ம வீட்டு அறையை மட்டும் இல்ல, உலகத்தையும் எப்படி கூலா வச்சுக்கிறதுன்னு பார்த்தோம்ல. இன்னைக்கு நம்ம ஹார்ட்டை எப்படி கூலா வச்சுக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
ஹார்ட்டு கூலாவா? எப்படி தாத்தா?
நம்ம இதயத்தை கூலா வச்சுக்கிற உதவுற ஒரு நல்ல பண்பு தான் மன்னிப்பு. மன்னிப்பு கேட்கறது கஷ்டம், மன்னிக்கிறது அதை விட கஷ்டம்.
ஏன் தாத்தா மன்னிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு?
சிம்பிள். நமக்கு எதிராக யாராவது பேசும்போதோ, நம்மளை துன்புறுத்தும் போதோ, இல்லை நம்ம செய்யாத குற்றத்துக்கு நம்மளை குற்றம் சாட்டும் போதோ நம்ம மனசு உடஞ்சி போயிடும். நம்ம இதயம் கோபமாயிடும். புத்தியால் தெளிவாக யோசிக்க முடியாது. நம்ம நம்ம இதயத்தை டைட்டாக மூடி வச்சுக்குவோம்.
தாத்தா, சில பேர் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. நான் அவங்கள மன்னிக்கணும்னு நினைப்பேன். ஆனா சம்டைம்ஸ் முடியல.
பிறர் நமக்கு எதிராக ஏதாவது தீங்கு செய்யும்போது நம்ம அவங்க கெட்டவங்கன்னு தீர்ப்பிடுறோம். அதனால தான் அவங்கள மன்னிக்க அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறோம். அப்படி நமக்கு மன்னிக்க கஷ்டமாக இருக்கும் பொழுது கண்களை மூடி கடவுள் முன்னாடி நம்ம எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கோம், ஆனால் கடவுள் நம்மளை கெட்டவன்னு ஒதுக்காம நம்மளை எவ்வளோ அன்பு செய்கிறாருன்னு நம்ம யோசிச்சோன்னா மற்றவங்கள மன்னிக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன பொருள் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
தாத்தா, இது ஒரு ஜன்னல்.
மன்னிக்க மனமில்லாத போது நமது இதயத்தின் கதவுகளை திறந்து கோபத்தை வெளிவிடணும். தூய ஆவியார்ட்ட உதவி கேட்கணும். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் நமக்குள்ள வரும் பொழுது முழு உண்மையை நோக்கி நடக்க நமக்கு வழி நடத்துவார். நமது தகுதியின்மையையும் கடவுளுடைய இரக்கத்தையும் உணர்த்தி அந்த நபரை மன்னிக்க நமக்கு உதவி செய்வார். இந்த யூபிலி ஆண்டுல கடவுளோடும் மனிதரோடும் இயற்கையோடும் நம்ம ஒப்புரவாகணும். லவ்தாத்தோசி 218 என்ன சொல்லுதுன்னா, இத்தகைய நல்லிணக்கத்திற்கு நாம் நமது வாழ்க்கையை ஆராய்ந்து கடவுளுடைய படைப்புகளுக்கு எதிராக செய்த தீங்குகளை நம்ம ஒப்புக்கொள்ளணும். நம்ம இதயத்துல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கணும். இன்னைக்கான டாஸ்க் இதுல உன் படைப்பிற்கு எதிராக செய்த குற்றங்களை மன்னியும் இயேசுவேன்னு எழுதி நாளைக்கு இந்த ட்ரீல மாட்டிடுங்க. இன்னைக்கான ஈகோ டாஸ்க், உங்க வீட்டு ஜன்னல்களை திறந்து இயற்கை காற்றையும் சூரிய வெளிச்சத்தையும் உள்ள அனுமதிங்க. அது உடலுக்கும் உள்ளத்துக்கும் உலகத்துக்கும் நல்லது. ஹோ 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 ஹோ.